அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கின்ற அற்புதமான ஜோதிட தகவல் என்னவென்று சொன்னால், ஸ்ரீ வர்சன் என்ற நேயர் சென்னையிலிருந்து தன் ஜாதக சம்பந்தமான குறிப்புகளை அனுப்பி சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அவருடைய கேள்வி என்ன, அதற்கு என்ன பரிகாரம், என்ன பலன் என்று பார்ப்போம். ஐயா, என்னுடைய பெயர் ஸ்ரீ வர்சன். நான் 17/5/1964 பிறந்தேன். காலை 7:45 பிறந்தேன். எனக்கு இப்பொழுது சந்திர மகாதசை நடைபெற்று கொண்டிருக்கிறதாக ஜோதிடர்கள் சொல்கிறார்கள். சந்திரன் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலே ஆட்சி பெற்றிருந்து கூட நான் இதுகாலம் இந்த சந்திர தசையில் 10 பைசா கூட சம்பாதிக்கவில்லை. தனஸ்தானாதிபதியினுடைய திசையில் நான் சம்பாதிக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம்? சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில் இருந்து கூட நான் ஏன் சம்பாதிக்கவில்லை என்று கேட்டிருக்கிறார். அவருடைய கேள்விக்கு என்ன பதில் என்று பார்ப்போம். ஸ்ரீ வர்சன், நீங்கள் 17 மே 1964 பிறந்துள்ளீர்கள். காலை 7:45க்கு பிறந்துள்ளீர்கள். உங்களுடைய லக்னம் மிதுன லக்னம், பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், கடகராசியில் பிறந்துள்ளீர்கள். வயது 67 வயது, 62வது வயது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சந்திர தசையானது உங்களுக்கு 17 ஏப்ரல் 2017 வந்தது. 18 ஏப்ரல் 2027 வரை இந்த சந்திர மகாதசை இருக்கும். உங்கள் ராசி கட்டத்தில் சந்திர பகவான் கடகத்தில் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கிறார். அவர் 8, 9 கூடைய சனி பகவானுடைய நட்சத்திரமாகிய பூச நட்சத்திரத்தினுடைய காலில் அமர்ந்துள்ளார். மிதுன லக்கணத்தை பொறுத்தமட்டில் அஷ்டமாதிபதி பாக்யாதிபதி சனி சாரத்தில் சந்திரன் இருப்பதால் இந்த சந்திரன் முழு யோகாதிபதியாக வேலை செய்ய மாட்டார். அரை யோகாதிபதியாகத்தான் வேலை செய்வார். 50% நன்மையும் 50% தீமையும் தான் கொடுப்பார். அதேபோல் இந்த சந்திர பகவான் நவாம்ச கட்டத்தில் நீச்சமான நிலையில் உள்ளார். அதைத்தான் நீங்கள் நன்கு ஆராய்ச்சி பண்ணி பார்க்க வேண்டும். ஒரு கிரகம் ராசி கட்டத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் நவாம்ச கட்டத்தில் நீச்சம் பெற்றிருந்தால் அந்த கிரகம் முழுமையான யோக பலனை கொடுக்காது. அதற்கு நேர் விரோதமாக கஷ்டமான பலனைத்தான் கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் சந்திரன் ஆட்சி பெற்றிருந்தாலும் நவாம்ச கட்டத்தில் உங்களுடைய நவாம்ச ராசி விருச்சகம், சந்திரன் நீச்சமான நிலையில் இருப்பதால் உங்களுக்கு சந்திர தசை எதிர்பார்த்த பலனை தரவில்லை. எனவே நீங்கள் சந்திர பகவானை நன்கு வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். திங்கட்கிழமை தோறும் நவகிரகத்தில் சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி, நெய் விளக்கேற்றி சந்திர பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். சென்னை தாம்பரம் அருகே சோமங்கலம் என்ற ஊரில் உள்ள சோமேஸ்வரர் என்ற சிவனை திங்கட்கிழமை தோறும் சென்று வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அதேபோல் கும்பகோணம் அருகே திங்களூர் என்ற ஊரில் உள்ள சந்திரபகவான் ஸ்தலத்தையும் நீங்கள் வழிபாடு செய்துவிட்டு வரலாம். முத்து என்ற மோதிரத்தையும் நீங்கள் அணிவித்து கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சந்திர தசை நல்ல பலனை கொடுக்கும். இருந்தாலும் இந்த சந்திர தசையில் நீங்கள் கடுமையான முயற்சி செய்ய வேண்டும், கடுமையாக உழைக்க வேண்டும். கடுமையான முயற்சிக்கு பின் தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. எனவே நீங்கள் எந்த வியாபாரம் செய்து கொண்டிருந்தாலும் சரி, அதிகமான அலைச்சலையும் அதிகமான போராட்டத்தையும் கொடுத்து தான் கடைசியாக இந்த சந்திர பகவான் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். ஆனால் கண்டிப்பாக வெற்றியை கொடுப்பார். நீங்கள் போராடுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.